நரேந்திர மோடி பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் சொன்னது என்ன? வெளியான தகவல் குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமன் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேலம் பொதுக்கூட்ட மேடையில அத்தனை தலைவர்களையும் கடந்து நேரடியாக தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை அன்போடு வணங்கி கட்டி அணைத்து கையை உயர்த்திய காட்சிகள் திராவிட கூட்டங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்து திராவிட கட்சிகளை வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல, மிகப்பெரிய இந்த கூட்டத்துல எழுச்சி எங்கே தொடங்குச்சு அப்படின்னா, இதை இரு பெரும் தலைவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் ஒன்றிணைந்து கையசைத்த போதே இந்த கூட்டணியுடைய வெற்றி முடிவாயிடுச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வதை செய்து முடிக்கக்கூடிய வல்லவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு முடிவெடுத்தால் அதில் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதை அறிந்தவர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பதிற்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கு. அந்த மாநிலங்கள்ல பல நூறு தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆண்ட கட்சிகள் இருக்கு, ஆளுகின்ற கட்சிகள் இருக்கு. அதையெல்லாம் விடுத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக கூட பதவி வகிக்காத, ஏன் ஒரு வார்டு மெம்பராக கூட பதவி வகிக்காத மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணியில வந்தே ஆகணும் என்பதற்கு சொல்வதற்கு காரணம் இல்லாம இல்லை. நீங்க நல்லா உத்து பார்த்தா தெரியும், கூர்ந்து கவனித்தால் தெரியும், இரண்டாயிரத்தி பதினாலிலும் சரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் தான், அதனால அவரை கண்டுக்கல, நேரா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துதான் பார்த்து சந்திச்சார். அதன் முன்பாக அவருடைய அலுவ இல்லத்திற்கே அழைத்து மருத்துவர் ஐயா அவர்களை சந்திச்சாங்க. வெகு நேரம் உரையாடினாங்க. தைலாபுரத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய சகோதரரை அனுப்பினாரு.
புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறப்பு விழா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விழா. அந்த விழாவில் பல தலைவர்கள் நரேந்திர மோடி அவர்களை கையை கூப்பி கையை கூப்பி கூப்பிட்டு பேச முயற்சித்தாங்க. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் நேராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கக்கூடிய இருக்கைக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய நலம் விசாரித்து சென்ற ஒரு பிணைப்பு என்பது சாதாரணமான பிணைப்பு இல்லை. அதற்கு மிக முக்கியத்துவமான காரணம் தேசிய அளவுல மருத்துவர் ஐயா உருவாக்கி வைத்த முக்கியத்துவம், மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இருக்கக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம். ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கு பின்பாக சமூக நீதி கோட்பாட்டுல மருத்துவர் ஐயா அவர்கள் அவர்களைத்தான் தேசியமே கொண்டாடுது. நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்தே குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கிறார். அப்பொழுதுல இருந்து தீவிர அரசியல், அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தீவிர அரசியல் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்பொழுது மத்திய அமைச்சரவையில் இடம் பெறாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல மத்திய அமைச்சரவையில் இடம் பெறாங்க. அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மத்திய அமைச்சர்கள் செய்த சாதனையை நரேந்திர மோடி அவர்களிடம் பாஜகவுடைய தலைவர்கள் வியந்து பாராட்டியிருக்கிறாங்க. அதுக்கு அவர்கள் சொன்னது, இப்பேற்பட்ட தலைவரின் வழிகாட்டுதல் படி, மருத்துவர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல் படித்தான் இப்படியாக இந்த அமைச்சர்களின் செயல்பாடுகள் மிக அற்புதமாக இருக்கு. பாஜக மத்திய அமைச்சர்கள் கூட அவர்களை ஈடு செய்ய முடியல என்ற நிலை இருந்துச்சு. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில இருந்த போது கூட அந்த கூட்டணியில ஓபிசி மக்களுக்காக இடஒதுக்கீடை போராடி வலியுறுத்தி பெற்றார் மருத்துவர் ஐயா அவர்கள். இது யாருக்கும் மறந்திருக்க முடியாது. தயாநிதி மாறன்லாம் எங்க போறீங்க, உங்க தாத்தா என்ன சொல்றாரு, ஓபிசி இடஒதுக்கீடு ஏன் அப்படி நாடகம் ஆடுறீங்கன்னு கேட்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள். சோனியா காந்திட்ட நேரடியா தேர்தல் உடன்படிக்கையில அப்ப என்ன சொன்னீங்க, தேர்தல் அறிக்கை என்ன கொடுத்தீங்க, ஏன் இன்னும் இடஒதுக்கீடு கொடுக்கலான்னு வலியுறுத்தினார். லாலு பிரசாத் யாதவையும் முலாயம் சிங் யாதவ் ஏன் நீங்க அமைதியா இருக்கிறீங்க, ஏன் இதை குறித்து கேட்க மாட்டேன்றீங்க என்று ஆக்ரோஷமாக அன்று வாதிட்டு இடஒதுக்கீடு வென்று கொடுத்தார். மருத்துவர் ஐயா பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு நரேந்திர மோடி அவர்களுக்கும் சேர்த்துத்தார். நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தார். ஓபிசி இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மத்தியில் வாங்கியது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அழுத்தத்தால் என்பது பாரத பிரதமர் அவர்களுக்கும் தெரியும். அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டினால் பல பின்தங்கிய மாணவ செல்வங்கள் இன்று கல்வி பயில முடியுது, வேலைவாய்ப்புக்கு செல்ல முடியுது. தேசிய அளவில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உணர்ந்த நரேந்திர மோடி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது பெருமதிப்பு கொண்டவராகவே இருந்திருக்கிறார். அந்த தொடர்ச்சி தான் கடந்த பத்தாண்டுகளாக அது வெளியில தெரியுது. இவர்களுடைய நட்பு என்பதும் இவருடைய அன்பான உறவு என்பதும்.
இந்த கூட்டணி, நீ எந்த கூட்டணி யாரோட இருந்தாலும் பரவாயில்ல, அதிமுகவே தூணு தூக்கி கிடாசுனாங்க, எல்லாரையும் பந்தாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் என்னுடைய கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரும்புவதற்கான காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டுல கூட்டணி வச்சா தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய இம்பாக்டா உண்டு பண்ணும், பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய ஆட்சியா இதை கருதுவதற்கான அத்தனை கூறுகளும் இருக்கு. நேத்தியே தெரியும், நரேந்திர மோடி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் ஒரு மேடையில் தோன்றிய காட்சிகள் வட இந்திய ஊடகங்கள்ல பெரிய அளவுல பரவப்பட்டுச்சு. இதனுடைய தாக்கம் வட மாநிலத்திலையும் உருவாகும் என்பது எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி தமிழ்நாட்டுல ஏறத்தாழ இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றக்கூடும்னு இப்ப கணிக்கப்பட்டிருக்கு. இனி வரும் காலங்கள்ல நம் காலத்தில் இறங்கி போராடினால் அது அதிகமாகும். பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் எந்த அளவிற்கு மதிக்கிறீர்களோ, அவரால் இடஒதுக்கீடை அனுபவித்த வன்னிய சமுதாய மக்கள் எந்த அளவிற்கு அவரை உயிருக்கு மேலாக நினைக்கின்றீர்களோ அதே அளவிற்கு நானும் அவரை போற்றுகிறேன். நேற்று அந்த வார்த்தை சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்று சொன்னதற்கான அர்த்தம், அந்த ஓபிசி இடஒதுக்கீட்டினால் எண்ணற்ற மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள், அதில் தான் பிறந்த சமுதாயமும் மோடி சமுதாயமும் பயன்பெற்றிருக்கின்றது என்பதற்கான பொருள்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் எப்பொழுதுமே ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையை வைப்பார் ஒரு கூட்டணி கிட்ட. அது போல இந்த பாஜக அரசிடம் தமிழ்நாட்டினுடைய நலன் கருதியும் ஓபிசி மக்களுடைய நலன் கருதியும் மத்திய பாஜக அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்பாக இதையெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தீர்க்கமாக சில முக்கிய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அதையெல்லாம் உடனுக்குடனாக நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று நரேந்திர மோடி அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றார். இந்த சம்பவங்கள், இந்த நிகழ்வுகள், இந்த உத்தரவாதங்கள் அனைத்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் பகிரப்பட்டிருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் களத்துல சுழல ஆரம்பிச்சிருக்கிறார். இனி களம் நம்முடையது. நன்றி.